ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து யாருக்கு அப்படின்னா, சேலம் மாவட்ட மக்களுக்காக அறிவிச்சிருக்காங்க. Pethanaickenpalayam வட்டார வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள், சேலம் மற்றும் இந்த Pethanaickenpalayam அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஓகேவா? டேட் வந்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. District Employment and Career Guidance Centre Salem இவங்களால் நடத்தப்படுது. காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் மாலை வந்து மூணு மணி வரை நடக்குது. அரௌண்ட் ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட வேலைவாய்க்கும் நிறுவனங்கள் வந்து இதில் வந்து கலந்து கொள்கிறதா சொல்லியிருக்காங்க. இம்முகாமில் வந்து எட்டாம் வகுப்பு முதல் ஐடிஐ, டிப்ளமோ, பட்டப்படிப்பு, பொறியியல், செவிலியர், ஆசிரியர், தொழிற்கல்வி போன்ற அனைத்து கல்வி தகுதி உடையவர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், வேலை கிடைக்கும் எல்லாருக்கும். அட்ரஸ் வந்து Pethanaickenpalayam Government Boys Higher Secondary School, Pethanaickenpalayam, Salem District six three six one zero nine, Salem. Landmark வந்து N H seventy nine, Pethanaickenpalayam. Video பார்த்துக்கிட்டு இருக்கவங்க டேரெக்டாக அவங்க ஃபோன் எடுத்து இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே டிஜி ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஜாப் ஃபேருக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க, தனவால் அண்டு அறிவு செல்வம். மொபைல் நம்பரும் இருக்குது. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேளுங்க. நீங்களே பாருங்கள், ஒரு அறுபத்தோரு கம்பெனி இருக்கிறதா வர்றதா சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்சுமே பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் வர சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி, டிப்ளமோ, ஹையர் செகண்டரி, அப்புறம் அண்டர் கிராஜுவேட்டு, இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் ஆள் எடுக்கிறாங்க. தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், காஞ்சிபுரம், சென்னை, திருப்பூர். அதனால் நீங்கள் வந்து எல்லா மாவட்ட மக்களுமே இதில் வந்து கலந்து கொண்டு பயன்பெறலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம பேஜ் வந்து இப்போ தான் க்ரோ ஆகிட்டு இருக்குது. உங்களால் முடிஞ்சால் டொனேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.